அழகான ஒரு டிசைன் பிளவுஸ் தான் தைக்க போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸுக்கு தான் அழகான ஒரு டிசைன் பிளவுஸ் வந்து நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். இந்த சேரீயில் வந்து உள்பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்து இருக்குது. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இருக்கக்கூடிய அந்த 10 சென்டிமீட்டர் ப்ளூ கலர் பீஸை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு நெக் டிசைன் ஒன்று நம்ம வந்து தைக்க போகிறோம். ஆனால் அந்த நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் பீஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்த லென்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கை டிசைனுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் பீஸுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு தனியாக வந்து துணி வந்து எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்ஸ் வந்து நான் வந்து குட்டி குட்டியாக வச்சு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் பார்த்திங்கன்னா கழுத்தோட கடைசியில் வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து பண்ண போகிறோம். கழுத்தோட பேக் சைடு மட்டும் வர்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாகவே நூல் சுற்றி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேஸ், அதாவது இந்த மூணையும் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து உருவாக்க போகிறோம். அதாவது சேரீயோட கலருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இப்போ இந்த ப்ளூ கலர் பீஸு, இந்த லேஸு, அந்த பால்ஸ் நம்ம தனியாக வந்து ப்ளூ கலர் சுற்றுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்றா வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக் டிசைன் வந்து நம்ம வந்து அழகாக வந்து உருவாக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் தான் இது வந்து இருக்க போகுது. இப்போ பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃப்ரண்ட்டு முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். அதே பார்த்திங்கன்னா கையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையோட சென்டர் பகுதியில் நம்ம வந்து டிசைன் வந்து செய்யணும். இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் அந்த டிசைனை வந்து நான் வந்து காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதுக்கு நம்ம வந்து கழுத்து வந்து டிசைன் வந்து மார்க் பண்ணி கழுத்து வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். அதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பானை ஷேப் தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். கழுத்தினுடைய இறக்கம் அகலம் அடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு மேல் பக்கம் எங்கே நமக்கு நாட் வருமோ அந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு வந்து வெளியே கொண்டு வரலாம். அடுத்து மேல் பக்கம் மார்க் பண்ணதுக்கும் கீழ்ப்பக்கம் கழுத்து இறக்கத்துக்கும் நடுவில் வெளிப்பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்து ஷேப் வந்து நம்ம வந்து வரைஞ்சி நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதனுடைய ஷேப் வந்து இன்னும் அதிகம் வேணும்னா நான் வந்து பார்த்திங்கன்னா 1/2 இன்ச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இன்னும் ஒரு 3/4 இன்ச்சு வைக்கும்போது அந்த ஷேப் வந்து இன்னும் அழகாக வந்து நமக்கு வந்து சேர்ந்து வரும். வெளிப்பக்கம் உள்பக்கம் ரெண்டுமே 3/4 இன்ச்சு மார்க் பண்ணும்போது இன்னும் கழுத்து ரவுண்ட்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக நமக்கு வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு கழுத்து தான் கேட்டாங்க. அந்த ஷேப் வந்து கொஞ்சமாவது இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு நம்ம வச்சு நம்ம வந்து கட் பண்ணுறோம். இப்போது உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் தனியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து ஒரு தையல் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா லைனிங் துணி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணிவிட்டு தையல் போடும்போது கழுத்தோட கீழ்ப்பக்கம் சென்டர் பகுதியிலேருந்து தான் தையல் வந்து போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையலில் போடக்கூடிய அந்த சுருக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து மேல் பக்கம் வந்துடும். நீங்கள் மேல் பக்கம் வந்து போட்டு வந்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் சென்டரில் வந்து அந்த சுருக்கம் வந்து நின்றுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் பீஸை வந்து கழுத்துக்கு வந்து எப்படி கொடுக்குறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்து வச்சுட்டு வந்து கீழ்ப்பக்கம் கழுத்து இறக்கத்துக்கு கீழே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு விட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பீஸை கழுத்தோட சென்ட்ரு ஜாயிண்ட்டு, அதாவது நமக்கு வந்து கழுத்து வந்து ரெண்டு பக்கம் அதே மாதிரி 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு கரெக்டாக நமக்கு வந்து வச்சுக்கிட்டு சென்ட்ரு கேப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த 3 பீஸையும் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த 3 பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய பீஸ் எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் தான் நான் வந்து தையல் போடுறேன். தையல் போட்டுட்டு அந்த பெரிய பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டாக்கா அந்த தையல் வரைக்கும் கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போது இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நம்ம வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணதும் அந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக மேல் பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இல்லைன்னா அந்த மடிப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் கடைசி வரைக்கும் வரும். அந்தளவுக்கு நமக்கு வந்து தேவையில்லை. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ரெண்டாக மடித்து நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம வந்து சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதனுடைய சென்ட்ரும் ப்ளவுஸோட பேக் சைனுடைய சென்ட்ரு பகுதியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து வைக்கணும். இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து மேல் பக்கம் வச்சுக்கலாம். இந்த ஜாயிண்ட்டு திருப்பி போட்டு மேல் பக்கம் வச்சு ப்ளவுஸோட செட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து திருப்பணும். இப்போது உள்பக்கம் வச்சு சென்ட்ரு ஜாயிண்ட்டு கரெக்டாக வச்சு, அதாவது சென்ட்ரு மார்க் வந்து கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கழுத்துக்கு தையல் போட்டோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போடணும். வெளிப்பக்கம் நம்ம 3/4 இன்ச்சு வந்து கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம். ஆனால் மேலி பக்கம் கீழ்ப்பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணதுனால கரெக்டாக நமக்கு வந்து வரும். சென்ட்ரு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு மேலே கீழே கரெக்டாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த 3/4 இன்ச்சு வெளிப்பக்கம் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ கழுத்துக்கு நம்ம எப்படி தையல் போட்டோமோ அதே மாதிரி கீழ்ப்பக்கம் சென்ட்ரு பகுதியில் இருந்து திருப்பும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போடணும். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஃபஸ்ட்டே ஏன் சார் தையல் போட்டீங்க, இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கூட நீங்கள் வந்து தையல் போடலாமே அப்படின்னு கூட தோணும். ஆனால் அந்த மாதிரி வச்சு தையல் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா துணி வந்து நவுறும். அதாவது இப்போ 3 துணி வருது, அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு துணி நவுந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து டிசைன் வந்து சரியாக வந்து வராது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடும்போது சென்டரில் இருக்கக்கூடிய துணி வந்து தனியாக உள் பக்கம் நவுந்து போயிடுச்சுன்னா நமக்கு மேல் பக்கம் திரும்ப பிரித்து தையல் போடுற மாதிரி வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வந்து தையல் போட்டோன்னா தைரியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடியில் வச்சு நம்ம வந்து பீஸ் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம்.
இந்த ரவுண்ட் ஷேப்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிற மாதிரியே தையல் போட்டால் தான் அந்த ரவுண்ட் ஷேப் நம்ம பைப்பிங் கொடுக்கும்போதும் கரெக்டாக வரும். ஒரு சிலர் நல்லா இழுத்து பிடிச்சி தையல் போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து பெண்டாக மேல் பக்கம் தூக்கிக்கும். இப்போ நம்ம தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ உள்பக்கம் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம வந்து கட் பண்ணி ப்ளவுஸோட முன்பக்கம் கழுத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ உள்பக்கம் இருக்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஓரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ரைட் சைடு முன்பக்கமும் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ கட் பண்ண பகுதியை அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ப்ளவுஸோட முன்பக்கத்துக்கு நம்ம வந்து கொண்டு போகலாம். அதாவது நமக்கு ரைட் சைடு மட்டும் இருந்தால் போதும். பேக் சைடு வரக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்பக்கம் ரைட் சைடு நமக்கு வந்து வரணும். அதேமாதிரி இப்போ முன்பக்கம் ரவுண்ட் ஷேப்புக்கு தேவையாக இருக்கக்கூடிய அளவுக்கு வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடு கழுத்துக்கு வந்து எப்படி தையல் போட்டோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் அடியில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக வரலன்னா கொஞ்சம் கிராஸ் பண்ணி கூட நம்ம வந்து வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கிறேன். அதாவது நேராக வைக்கும்போது கொஞ்சம் நமக்கு வரல, கொஞ்சம் கிராஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போது உள்பக்கம் தையல் போட்டு மேல் பக்கம் நம்ம வந்து திருப்பி ஒரு 3/4 இன்ச்சு நமக்கு வந்து இருந்தால் போதும். நான் முதலே சொல்லிட்டேன், 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். அந்த 3/4 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா டேப்பில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி மேல் பக்கம் நம்ம வந்து தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ டேப் வச்சு 3/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த லேஸ்னுடைய அகலமும் பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு தான். அதனால தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக 3/4 இன்ச்சு நம்ம வந்து வைக்கிறோம். நம்ம இந்த டிசைன் வந்து செய்யும்போது லேஸ்னுடைய அகலம் எவ்வளோ இருக்கோ அதை விட கம்மியாக ஒரு நூல் வந்து கம்மியாக வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போது இந்த மார்க் பண்ண அளவுக்கே வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து மேல் பக்கமே நம்ம வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி போடும்போது சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து தையல் வந்து போடணும். ஏன்னா இந்த மாதிரி தையல் போடும்போது இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிறதால பார்த்திங்கன்னா சுருக்கம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் பயன்படுத்தினா நமக்கு அந்த சுருக்கம் வராது. நம்ம பேப்பர் கேன்வாஸ் இல்லாமல் தையல் போடும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து சுருக்கம் வந்து வரும். அதனால் சுருக்கம் வராமல் பார்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தையல் வந்து போடணும். இப்போ தையலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் கழுத்துக்கு எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இருக்கக்கூடிய கழுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து தையல் போடணும். இந்த தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் கழுத்தோட சென்டர் பகுதியிலிருந்து தான் நான் வந்து தையல் போட ஆரம்பிக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேன்வாஸ், அதாவது பேப்பர் கேன்வாஸ் இல்லாமல் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட சென்டர் பகுதியிலேருந்து தையல் போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து வரும். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாளெலாம் பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் போடுறேன். ஏன்னா சுருக்கம் வந்துடும், வேகமாக தைச்சிங்கன்னா சுருக்கம் வந்து வந்துடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தையல் சுருக்கம் வரும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கிராஸ் கிராஸாக வந்து கோடு வந்து உளுந்துடும்.
அப்படியே வந்தாலும் நீங்கள் வந்து அயன் பண்ணால் அது இந்த சுருக்கம் வந்து நமக்கு வந்து தையல் சுருக்கம் வந்து போயிடும். ரெண்டு பக்கமும் பாருங்கள் சேம் ஒரே மாதிரி கரெக்டாக அந்த அளவு வந்து மாறாமல் கரெக்டாக அந்த 3/4 இன்ச்சு அகலத்துக்கே வந்து நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். தையல் போட்டு முடித்ததும் தையலுக்கு வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது ப்ளவுஸ் அடியில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து பொறுமையாக நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போது ப்ளவுஸோட பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக 3/4 இன்ச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து செஞ்சுருக்கிறோம். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கும்போது எப்போ வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போது ரெண்டு பக்கமும் ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு மட்டும்தான் வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் லெஃப்ட் சைடும் வந்து டிசைன் வேணும்னா நீங்கள் லெஃப்ட் சைடும் கொடுத்து நீங்கள் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் ஷோல்டரும் நம்ம வந்து ஜாயின் பண்ண பிறகு ப்ளவுஸோட கலருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் நம்ம வந்து கொடுத்துருக்கிறதுனால பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணியில் கொடுக்கும்போது ஆப்போசிட் கலர் கொஞ்சம் நமக்கு பார்க்குறதுக்கு அந்த பைப்பிங் வந்து தெளிவாக நமக்கு வந்து தெரியும். இல்லை கோல்டு கலர் உங்கள்கிட்ட வந்து டிசைன் வந்து இருக்குது, இல்லை காப்பர் கலர் இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கலர் வந்து பயன்படுத்தலாம். நாம் வந்து லேஸ் வந்து காப்பர் கலர் பயன்படுத்துறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணியை வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது முன்னும் பின்னும் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தையல் வந்து முதல்ல போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பைப்பிங் வைக்கும்போதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கை ஜாயின் பண்ணும்போதோ அதெல்லாம் நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம். இப்போ ஒரு பக்கம் லெஃப்ட் சைடும் ஒரு பக்கம் ரைட் சைடும் நமக்கு வந்து திரும்பிக்கிச்சுன்னா அந்த இடத்துல முறிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து தையல் போட்டுருவேன். ரெண்டு பக்கம் ஷோல்டருக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்லேயே நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் நம்ம வந்து மடித்து வந்து தையல் போட்டு கழுத்துக்கு வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஸை வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே வச்சு தையல் போட போகிறோம். அதாவது அந்த வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய பிசுறு தெரியாமல் இருக்கிற மாதிரி கரெக்டாக அந்த லேஸ் வந்து வச்சுக்கிட்டு அந்த முக்கோணம் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் ஓரம் கரெக்டாக உக்காடுற மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இந்த லேஸில் இருக்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வந்து அந்த ப்ளூ கலர்லேயும் நமக்கு வந்து தெரியும். அதாவது ரெண்டு லேஸ் வச்சுங்கிற மாதிரி தெரியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கலராகவும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலராகவும் நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பிசுறும் நமக்கு வந்து மறைஞ்சிடும். இந்த லேஸை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் சிம்பிளாக இருக்கிறதும் கிராண்டாக இருக்கிறதும். இது தையல் போட்ட பிறகு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக வந்து நமக்கு வந்து டிசைன் வந்து தெரியும். இந்த டிசைன் ப்ளவுஸ் நம்ம வந்து தைக்கிறதுக்கு முன்னையே இந்த டிசைன் இப்படி தான் வரணும் அப்படின்ட்டு நம்ம வந்து முடிவு பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைனே வந்து உருவாக்குறோம். அதாவது இந்த லேஸ் வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து ப்ளூ கலர் வந்து வைக்கும்போது அந்த பிசுறும் மறையும், கரெக்டாக பைப்பிங் ஓரமும் வரும். இந்த ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்ஸு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்களா, அதை வந்து அந்த கார்னரில் வைக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே முடிவு பண்ணி தான் அந்த டிசைன் வந்து நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வச்சு தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பூ டிசைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போடணும். இந்த ப்ளூ கலரும் பாருங்கள், கரெக்டாக அந்த லேஸுக்குள்ளே தான் இருக்கும். லேஸுக்குள்ளே தான் ப்ளூ கலர் பீஸ் வந்து இருக்கும். பிசுறு வந்தாலும் லேஸுக்குள்ளே தான் வருமே ஒழிய லேஸுக்கு வெளியே நமக்கு வந்து வராது. இப்போ வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த டிசைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கோணமாக நான் வந்து கிராஸாக நம்ம வந்து தையல் வந்து போட்டு தான் ஆகணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக கூட தையல் போடுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பூ டிசைனுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். தையல் போட்டு முடித்ததும் நம்ம ஃபஸ்ட்லேயே காட்டினோம் இல்லைங்களா, அந்த தெர்மாக்கூல் ரவுண்டில் வந்து நம்ம வந்து ப்ளூ கலர் வந்து டிசைன் வந்து நூலில் சுற்றி நம்ம வந்து வச்சுருக்கிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கோணத்தில் வந்து கொனையில் வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சு நம்ம கையில் தைச்சாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் தைச்சாலும் சரி, அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அது மட்டும் இல்லைங்க, கை டிசைனோடு சேர்த்து இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது சிம்பிளாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக நமக்கு வந்து தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கோணத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்ஸ் வந்து வைக்கும்போது நடுவில் ரெண்டு முக்கோணம் விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து வைக்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப கிட்ட கிட்ட வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம், இல்லை ரொம்ப தொலைவாக வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பால்ஸ் வந்து கையில் நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து தைக்கும்போது டைமிங் வந்து அதிகமாகுது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைக்கூலியும் வந்து சேர்த்தி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் கூலி மட்டும் நான் வந்து 500 ரூபாய் நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், கை டிசைனோட நெக் டிசைனும் சேர்த்து நம்ம வந்து பார்க்கும்போது இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.